ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நார்த் ஃபேசிங்கில் உங்களுக்கு வந்து குன்றத்தூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பக்காவான லொக்கேஷன், சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். பக்கத்துல விவேகானந்தா ஸ்கூல் இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு வந்து செவந்தி ஸ்கூல் இருக்குது, பீஸ் ஆன் ஸ்கூல் இருக்குது. எல்லா டாப் கிளாஸ் ஸ்கூல்ஸ்க்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. முருகர் கோயில் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, எல்லாமே நியர்பைல இருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி லேக்ஸ். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித brokerage charge பண்றதுல தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் பார்த்துட்டு இந்த வீடை வந்து வாங்கிக்கோங்க. No brokerage property. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீடைல் பார்க்கலாம். Eight hundred square feet of லேண்டில் thousand six hundred square feet building, three bedroom. இன்னும் கேட் ஒன்றும் உங்களுக்கு செட் ஆகலைங்க, செட் பண்ணிட்டு கொடுப்போம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குது. நல்ல ஒரு எலிவேஷனுக்கு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. த்ரீ ஃபேஸ் இபி வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு மெயின் டோர் வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக அழகாக இருக்குது பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சோஃபா போட்டுக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் செட்டப் இங்கே வந்து அழகாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. கபோர்ட் ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து இன்டீரியர் வந்து பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ இதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம், ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதிமூணுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து பெட்ரூம். இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து ஏன்னா வந்து யூட்டிலிட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரெஸ்ட் ரூமு. கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ரெஸ்ட் ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நாலுக்கு ஏழுன்ற மாதிரி ஃபிட்டிங் எல்லாமே நல்ல ஒரு பிராண்டட் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷவரு, வென்டிலேஷன் எல்லாமே வந்து பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்னா கிச்சன் சூப்பராக இருக்கும் பாருங்க. இது இப்போ காட்டுறேன், கிச்சன் தான் காட்ட போகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து வாஷ் மிஷினும் கொடுத்துருக்காங்க. இன்வெர்டரும் இது கீழே நீங்கள் வச்சுக்கலாம். கிச்சன் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான். ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட ஃபுல் வியூ பாருங்க. ஃபுல்லாக இங்கேயும் இன்டீரியர்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. செட் பேக் வந்து ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா அழகாகவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தான் பார்த்துட்டு இருக்கோம். வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது டைல்ஸ் இல்லைங்க, கிரானைட்டு, ஒரு ப்ரௌன் கலர் கிரானைட் கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து அழகான ஒரு லாபி ஏரியா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ரெஷ் டோர் தான். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க இது. இது வந்து ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினாறுன்ற டைப்பில் ரெண்டு ஜன்னல் வச்சு நல்லா ஸ்பேஷியஸாக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அட்டாச் டாய்லெட்டு, டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் வித் பிராண்டட் ஃபிட்டிங்கோட இது வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ஒரு ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஒரு டபுள் கலர் ஷேடில் எவ்வளோ பெரிய பெட்ரூம் பாருங்கள். இது பெட்ரூமாக ஹாலான்ற லெவலில் நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஒரு பதினாலுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே இருக்குது. ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அட்டாச் டாய்லெட்டு ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற வீடியோ லைக் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோ எடுத்து சந்திக்க டாடா சி பாய்.